ஹாப்பியா ஹெல்தியா ஜாலியா ஒரு life.
Lancar Harmonia Pavilion, Senior Living Apartments at Sriperumbudur. Bookings call double seven one seven two seven three seven four seven.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு. வறுக்க பொரிக்க ஏன் எல்லா சமையலுக்கும் மந்த்ரா தான். மந்த்ரா கடலை எண்ணெய், அபார ருசி, ஆரோக்கியமான உடல் நலம்.
பொதுவாக பல நாடுகளின் மத்திய வங்கிகள்தான் அதிக அளவில் தங்கம் வாங்குவது வழக்கம். ஆனால் ஒரு தனியார் நிறுவனமான டெத்தர் இப்போது நூற்று நாற்பது டன் தங்கம் வைத்துள்ளதாக அந்நிறுவனத்தின் சிஇஓ பாவ்லோ அர்டோயினோ தெரிவித்துள்ளார். கிரிப்டோ கரன்சி உலகில் முன்னணி ஸ்டேபிள் காயினாக யுஎஸ்டிடியை வெளியிடும் டெத்தர் நிறுவனம் இப்போது சர்வதேச அளவில் மிக அதிக அளவு தங்கம் வைத்திருக்கும் தனியார் நிறுவனங்களில் ஒன்றாக உருவெடுத்துள்ளது. தங்கம் விலை நாளுக்கு நாள் புதிய உச்சத்தை தொடுவதற்கு இதுபோன்ற பெரிய நிறுவனங்களின் தங்க வேட்டையும் ஒரு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. டெத்தர் நிறுவனம் வைத்துள்ள தங்கத்தின் மதிப்பு இருபத்தி மூன்று பில்லியன் டாலர்கள் என கணக்கிடப்படுகிறது. இந்திய மதிப்பில் இரண்டு புள்ளி ஒன்று பூஜ்ஜியம் லட்சம் கோடி. இந்நிறுவனம் ஒவ்வொரு வாரமும் ஒரு டன் தங்கத்தை வாங்கி சேர்த்து வருவதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். இப்படி வாங்கப்படும் தங்கத்தை சுவிட்சர்லாந்தில் உள்ள ஒரு பதுங்கு குழியில் மிகவும் பாதுகாப்பாக வைத்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. அமெரிக்க அரசு பத்திரங்கள் மற்றும் டாலரில் முதலீடு செய்வதை விட தங்கத்தில் முதலீடு செய்வது நீண்ட காலத்துக்கு பாதுகாப்பானது மற்றும் அதிக லாபம் தரக்கூடியது என அந்நிறுவனம் கருதுகிறது. டெத்தர் நிறுவனம் வைத்துள்ள தங்கம் இருப்பு கிரீஸ் மற்றும் ஆஸ்திரேலியாவின் மத்திய வங்கிகள் வைத்திருப்பதை விட அதிகமாக உள்ளது. உலக அளவில் தங்கம் வைத்திருக்கும் டாப் முப்பது அமைப்புகளில் ஒன்றாகவும் டெத்தர் உயர்ந்துள்ளது. சென்னை ஐஐடி மற்றும் ஐடியா பாஸ் சார்பில் சென்னையில் பிப்ரவரி ஆறு முதல் மூன்று நாட்கள் தொழில்முனைவு மாநாடு நடக்கிறது. அடுத்த தலைமுறைக்கான ஸ்டார்ட் அப் நிறுவனங்களின் வளர்ச்சியை மேம்படுத்தும் நோக்கத்துடன் மாநாடு நடக்கிறது. இதுகுறித்து சென்னை ஐஐடி இயக்குநர் காமக்கோடி கூறுகையில், முன்கூட்டியே துணிச்சலுடன் கட்டமைப்பை கட்டி எழுப்பக்கூடியவர்களால் தான் இந்தியாவின் எதிர்காலம் எழுதப்படும். சென்னை ஐஐடி மற்றும் ஐடியா பாஸ் இணைந்து நடத்தும் இந்த மாநாடு அந்த துணிச்சலை தூண்டுவதாக அமையும். இளம் விஞ்ஞானிகளின் திறமையை நாட்டுக்கும் உலகுக்கும் வெளிக்கொண்டு வர உதவும் என்றார்.